சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ரூபாய் 5000 மாதம் மாதம் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு திட்டம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்ன திட்டம் இது? இதற்கு ஏதாச்சும் வயது வரம்பு இருக்கா? எப்போ நம்ம இந்த அமௌண்ட்டை வந்து பெற முடியும்? மாதம் மாதம் 5000ங்கிறது எப்படி கிடைக்கும் அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேண்ட் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம், நெக்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடல் பென்ஷன் யோஜனா திட்டம் தனிநபர்கள் தங்கள் வயதான காலத்தில் அவர்களின் நிதி எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. உடனே வந்துட்டு இது வயதானவர்களுக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுக்க கேளுங்க. மத்திய அரசு வழங்கும் இந்த ஓய்வூதிய திட்டம் உத்தரவாதமான ஓய்வூதியத்தை ரூபாய் 500 முதல் ரூபாய் 1000 வரை செய்த முதலீட்டின் அடிப்படையில் மாதம் ரூபாய் 5000 கொடுக்கிறது. இந்த திட்டமானது 18 முதல் 40 வயது வரையிலான தனிநபர்களுக்கு திறந்திருக்கும். குறைந்தபட்ச முதலீட்டு காலம் 20 ஆண்டுகள் தேவைப்படும். ஓய்வூதியத்தை பெற முதலீட்டாளர்கள் 60 வயது வரை பங்களிக்க வேண்டும். அடல் பென்ஷன் யோஜனா என்கிற APY ஓய்வூதியத்தின் போது நிதி உதவியை உறுதி செய்வது மட்டுமில்லாமல் வரி சலுகைகளையும் வழங்குகிறது. வருமான வரி சட்டத்தின் 80C பிரிவின் கீழ் 1.5 லட்சம் வரி அடல் பென்ஷன் யோஜனாவின் வளைந்து கொடுக்கும் தன்மை தனிநபர்கள் விரும்பும் ஓய்வூதிய தொகையின் அடிப்படையில் முதலீட்டு தொகையை தேர்ந்தெடுக்க அனுமதிக்கிறது. இந்த திட்டம் ஒரு விவேகமான நிதி திட்டமிடல் கருவியாக செயல்படுகிறது. தனிநபர்களை அவர்களின் பிற்கால ஆண்டுகளில் சேமிக்கவும் ஓய்வூதியத்தின் போது சாத்தியமான நிதி சவால்களை தவிர்க்கவும் ஊக்குவிக்கிறது. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் இருக்குது. இது மூலமாக நம்மளால் மாதம் 5000 ரூபாய் வாங்க முடியும். அதுவுமே இது 60 வயசு உங்களுக்கு எப்போ ஆகுதோ அப்போ தான் கிடைக்கும். இதில் நீங்கள் எப்போ இருந்து டெபாசிட் பண்ணலாம் அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வயது வரம்பு 18லேருந்து 40 வயசு வரையும் இருக்குது அப்படின்னா உங்களால் டெபாசிட் பண்ண ஸ்டார்ட் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு 40 வயசு ஆகுதுன்னா நீங்கள் இந்த திட்டத்தில் சேரலாம். இதில் 20 ஆண்டுகள் மட்டும் நீங்கள் அமௌண்ட் மாதம் மாதம் 500 டு 1000 நீங்கள் எவ்வளோ டெபாசிட் பண்ணாலும் போதும், 20 ஆண்டுகள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இதை பொறுத்து உங்களுக்கு மாதம் 5000 ரூபாங்கிறது கிடைக்கும் உங்களோட ஓய்வூதிய காலத்தில். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு சூப்பரான ஓய்வூதியம் திட்டம். இது மூலமாக நம்மளுக்கு மாதம் மாதம் 5000 ரூபா கிடைக்குது அப்படின்னா நம்மளோட ஓய்வு பெறுற காலத்தில் அப்படின்னா கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்மளோட லைஃப்பை நாமளே பார்த்துக்க முடியும். ஸோ சின்னவங்க முதல் 40 வயசு வரையும் இருக்க அனைவருமே இந்த திட்டத்தில் சேர முடியும். ஸோ மறக்காமல் உங்களோட போஸ்ட் ஆஃபீஸை போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள், இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா. ஸோ மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இந்த இன்ஃபர்மேஷனை நிறைய பேருக்கும் ஷேர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.